வணக்கம் மக்களே, பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி மட்டன் கறி பண்ண போகிறோம். அதுக்கு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். அரை கிலோ மட்டனுக்கு பாருங்க, ஒரு கால் கிலோ அளவு சின்ன வெங்காயம் போடுவோம். சின்ன வெங்காயம் இதில் சேர்த்து இது நீ குக்கரில் வச்சு தான் வேக வைக்கணும். பாருங்க, ஒரு பத்து போல் நல்ல மிளகு எடுத்து பொடிச்சு வச்சுருக்கோம். இது கூட சேர்த்து மஞ்சள் தூள், இவ்வளவு தண்ணியும் சேர்க்கணும். பாருங்க, இவ்வளவு தண்ணி போதும். இது வந்து இனி கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்து இதை இனி மூடி வைக்கணும். மட்டன் கறி பண்ணுறதுக்கு பாருங்க, ஒரு ஏழு வத்தல் மிளகு எடுத்துருக்கோம். இவ்வளவு கொஞ்சோண்டு மல்லி, வ தேங்காய் வறுக்கிறதுக்கு இவ்வளவு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இவ்வளவு நீளத்தில் ஒரு துண்டு இஞ்சி, இவ்வளவு தேங்காய். தேங்காய்னா இங்கே பாருங்கள் என்ன இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவு ஒரு தேங்காய் எடுத்து திருவி வச்சுருக்கோம் அரை கிலோ மட்டனுக்கு. இதை இனி வறுக்கணும். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து அதுக்கு கூட இந்த மிளகை இதில் போட்டு இந்த மல்லியையும் இதுக்கு கூட சேர்த்து வறுக்கணும். பொரிஞ்சாச்சு. தேங்காய், இந்த தேங்காயை சேர்த்து வறுக்கணும். இது நல்லா செவந்து வாரது வரைக்கும் கிண்டி எடுக்கணும் பார்த்துடுங்க. இஞ்சி பூண்டு இதையும் இதுக்கு கூட சேர்த்து கருக விடாமல் நல்லா சுற்றி கிண்டி வறுத்துக்கிட்டே இருக்கணும். சுருளை வறுத்ததுக்கு பிறகு காட்டேன் பாருங்க. இப்படி கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கிட்டு இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்பூனுக்கு ரெண்டு கரண்டி கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். நேற்றைக்கு நாங்கள் வீட்டில் ரெடி பண்ணது. அதையும் அதுக்கு கூட வறுக்கணும் பார்த்துடுங்க. இப்படி கிண்டி வறுத்து ஆற வச்சு அரைக்கணும். ஒரு ஆறு விசில் போட்டு இறக்கி இறக்க போகிறோம். இப்படி நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். வேக வச்சதை பாத்திரத்துக்கு மாற்றி இந்த அரைப்பை இதில் சேர்க்கணும்.
இந்த கறி வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சாதான் நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, அரை கிலோ மட்டனுக்கு இவ்வளவு தண்ணி சேர்த்துருக்கோம். நாங்கள் வேக வச்ச தண்ணியும் நான் அரைப்பு அரைச்சி ஊற்றின தண்ணியை மட்டும் இவ்வளவு தண்ணி வச்சுருக்கோம். இதுன்னு நல்லா கொதித்ததுக்கு பிறகு காட்டேன். பாருங்க, சுற்றி கொதிக்க தொடங்கியாச்சு. கருவேப்பிலை சேர்க்குறோம், கொஞ்சோண்டு ரெம்ப இலை. இது வந்து பாரம்பரியமாட்டு பண்டைய காலத்திலேருந்தே இப்படி தான் மட்டன் குழம்பு பண்ணுவாங்க. எங்கள் அம்மா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இப்படி தான் எங்களுக்கு பண்ணி தருவாங்க. பார்த்துடுங்க. இப்போ உள்ளவங்க தான் தக்காளி சின்ன வெங்காயம் அந்த பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு பண்ணுது. இது சின்ன வெங்காயம் போட்டு பண்ணக்கூடியது. நல்லா கொதித்து காஞ்சாச்சு, பச்சை வாசம் எல்லாம் பெய்யாச்சு. நீ இதுன்னு கடு கடு தெளிச்சு ஊற்றணும். கரண்டி அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்தா போதும். எண்ணெய் நம்ம தேங்காய் வறுக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதனால் கடுகு எண்ணெய் காஞ்சாச்சு, கடுகு போடுறோம். கடுகு வெடிக்குது. மட்டன் கறி ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு தோசை தோசை சுட்டு வச்சுருக்கோம். அந்த தோசைக்கு இந்த கறி ஊற்றி சாப்பிடுறதுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லும். பாருங்க, அருமையான முறையில் பாரம்பரியமான முறையில் நாங்கள் பண்ணியிருக்குது. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் பண்ணியிருக்க அளவுக்கு நீங்களும் பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வணக்கம்.